இது சிங்கத்தாக்குறிச்சி செக்காரக்குடி ரோடு. ஒரு ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த இடத்த வந்து டெல்லிக்காரங்க வச்சுருந்தாங்க. இது ஒரு ஐம்பது ஏக்கர் இடம், புதற்காடாக இருந்துச்சு. இதில் ஆய்வு பணி செஞ்சு ரெண்டு போர்வெல் கொடுத்தேன், நல்ல தண்ணீர். அவங்க அதுக்கு பிறகு தண்ணியை உருவாக்கி காட்டின உடனே ஒரு மார்ஜின் வச்சு வேறு மற்றவங்களுக்கு விற்றுட்டாங்க. இது இந்த இடம் வந்து துண்டு துண்டாக ஒரு ஐம்பது ஏக்கர் இடம் போல் இருக்குது. இப்போ வெவ்வேறு இடங்களில் ஆய்வு பணி செய்ய வர சொல்லியிருக்காங்க. முன்னாடி இது மண் ப மண் தடமாக தான் இருந்துச்சு. இப்போ ரோடு போட்டிருக்காங்க புதுசாக. இப்படி இது வந்து மானாவாரி பூமி, கரிசல் மண் பூமி இது. இதில் போர்வெல் போட்டு தண்ணியை உருவாக்கி அதை ப்ரொமோட் ப த தண்ணியை காமிச்சிட்டு வேறு மார்ஜின் வச்சு வேறு விற்றுருந்தாங்க. இப்போ வெவ்வேறு இடத்துல கிடக்கு இடம் துண்டு துண்டாக. ஐம்பது ஏக்கர் இடமும் தொடர்ச்சியாக இல்லை. இந்த வெவ்வேறு இடத்துல இப்போ ஆய்வு பணி செய்ய வேறு புதுசாக வாங்கினவங்க வரவழைச்சிருக்காங்க.
இதில் என்ன ரெண்டு இன்ச்சு டெலிவரி தண்ணி கிடைக்குமா?
அங்கே எவ்வளோ வந்திருக்கு அந்த ரெண்டு போர்லையும்?
அங்கே ரெண்டு தான் சொல்கிறாங்க.
ம் அங்கே நல்ல தண்ணி. அவங்க நான் தான் வண்டி அனுப்பி வச்சேன், போர்வெல் வண்டி.
ம்
ரெண்டு போருமே நல்ல தண்ணி. மூணு இன்ச்சு ஒரு நிமிஷத்துக்கு நூறு லிட்ரு, நூற்றி முப்பது லிட்டர் தண்ணி கிடைக்கும் அது நிமிஷத்துக்கு.
ம்
அப்படின்னா ஒரு நாளைக்கு பத்து மணி நேரத்துக்கு எவ்வளோன்னு கணக்கு பண்ணிக்காங்க.
ஒரு நிமிஷத்துக்கு
நூற்றி முப்பது லிட்ரு சார். நூ ஆமாம், நூற்றி முப்பது இன்ட்டு அறுபதால் பிறகுங்க அறுபது அறுபது பதினெட்டு எழுபத்தெட்டாயிரம்.
அதுலையா ஆறாயிரம் ஏழாயிரம் வரும்
ஒரு பத்து மணி நேரத்துக்கு நீங்கள் எழுபத்தையாயிரத்துலேருந்து ஒரு லட்சம் வரைக்கும் எடுக்கலாம் ஒரு நாளைக்கு.
ஒரு நாளைக்கு.
டென் ஹவர்ஸ் பம்பிங். அதாவது போர்வெல்லில் வந்து நீங்கள் பத்து மணி நேரம் தான் பம்ப் பண்ணணும்.
ஃபைவ் ஹெச்பி மோட்ரு போட்டால் போதுமா இல்லை த்ரீ ஹெச்பி போடணுமா?
ஃபைவ் ஹெச்பி அல்லது செவன் செவன் பாயிண்ட் ஃபைவ் ஏழ்ரை ஏழ்ரை அல்லது அஞ்சு அஞ்சு ஹெச்பி.
ஆனால் ஒரு நாளைக்கு கண்டினியூவாக எப்படியும் வந்துடும் ஒரு லட்சம் லிட்ரு.
அப்படியே ஸ்டேட்டிக்காக இருக்காது, கூடும் குறையும் according to the
ம் ம்
இதெல்லாம் ஒரு estimation தானே.
rainfall recharging.
ம் ம் ம்
இது ஒரு அப்ராக்சிமேட்டாக இவ்வளோ அப்படிங்கிற ஒரு கணக்கு. இது நூறுங்கிறது நூற்றி முப்பதுங்கிறது ஒரு நூற்றி பத்து இருக்கலாம், நூறு கூட இருக்கலாம், அதை விட நூற்றி ஐம்பது கூட வரலாம்.
ம் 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 நீங்கள் ஆவரேஜ்.
ஆமாம், அதுக்காக நூற்றி முப்பதுன்னு சொல்லிக்கிட்டு வெறும் பத்து வராது, இருபது வராது. புரிஞ்சுட்டிங்களா? அந்த ப கொஞ்சம் பர்சன்டேஜ் முன்ன பின்ன இருக்கும். இதுதாங்க முதல் ஸ்கேனுங்கிறது. அவர் நிற்கிறது டிரான்ஸ்போர்ட்டர் கருவி உள்ளே இருக்கார். நாற்பது மீட்டர் வரைக்கும் நமக்கு ரிப்போர்ட் கிடைக்கும். இது நூற்றி முப்பது மீட்டர் ஆழத்துக்கு ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. அப்போ தெரியும்.
இல்லை, அப்போ ஃபுல்லாக இப்போ எப்படி இருக்குது?
அந்த எதுவுமே இருக்காது.
ஒன்றும் இருக்காது. அதை வாங்கிட்டோம்னா நமக்கு அந்த கேப்பு ஃபில்லப் ஆயிரும். இந்த ஒரு ரெண்டு ஏக்கர் தனியாக இருக்குல்ல, அது பக்கத்தில் உள்ள இடம்
ம்.
இந்த
மேல்புறமா.
மேல் போகிறோம்.
ஏரியாவில் வடக்கு தெற்கு நீரோட்டம், அதனால் கிழக்கிருந்து மேற்கு நோக்கி ஸ்கேன் பண்ணுறோம். முதல் ஸ்கேன் முடிஞ்சது, ஒரு நாற்பது மீட்ரு. அதில் எதுவுமே பாயிண்ட் அமையலை, ஃபுல்லாக பாறை. இப்போ அதுக்கு அங்கிட்டு நாற்பது மீட்ரு மேற்க வச்சு ரெண்டாவது ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. நூற்றி நாற்பது மீட்ரு ஆழம். இதெல்லாம் மக்காச்சோளம் தானே, எல்லாம் அறுவடை முடிஞ்சுது.
ஆமாம் ஆமாம்.
இது
இது காஞ்சி போச்சுன்னு நினைக்கிறேன்ல.
ம். இல்லை, பத்து பத்து செடி இருந்தாலே வரும்னாங்க. இதெல்லாம் தோகை சாஞ்சு போனால் தான் கீழே வருவாங்க. இது மேலே த த இலையிலையும் தட்டு இருக்கனால உள்ள கதிரும் காயாமல் இருக்கும்.
இப்போ இது என்ன, இதெல்லாம் இன்னும் வருமா என்ன? அவ்வளோதான்.
இந்த மக்காச்சோள காட்டுக்குள்ளே இது மூணாவது ஸ்கேனு.
ம்.
ஒன்றாவது ஸ்கேனில் பாயிண்ட் எதுவும் அமையலை. ரெண்டாவது ஸ்கேனில் ஒரே ஒரு பாயிண்ட் அடையாளம் வச்சுருக்கோம், ஆறாவது மீட்ரு டிஸ்டன்ஸில். அது நூறு மீட்ரு ஆழத்துக்குள்ளே ஒரு சுமாரான ஒரு பாயிண்ட் இருக்குது. ஆனால் தண்ணீர் வந்து நூறு அடி ஆழத்துக்குள்ளே எதிர்பார்க்கலாம். இது மூணாவது ஸ்கேனு, நாற்பத்தஞ்சு மீட்டர் லென்த்து, நூற்றி நாற்பது மீட்ரு டெப்த்து. நீங்கள் அந்த பாயிண்ட்டை மட்டும் கரெக்டாக ஞாபகம் வச்சுக்கோங்க சார், ஏன்னா அடுத்த தடவை அது உங்களுக்கு மட்டும்தான் ஞாபகம் வரும்.
வேப்ப மரத்துலேருந்து எத்தனை மீட்டர்னு மட்டும் போகும்போது அளந்துட்டு போயிடலாம்.
ஆ
அந்த வேப்ப மரத்துலேருந்து அது எத்தனை மீட்டர்னு அளந்துட்டோம்னா மாறாது.
ம் அது எந்த டைரக்ஷனுங்கிறது முக்கியம் இல்லை, ஆப்செட் எடுக்கணும். அதுக்கு ரெண்டு மா மா இது இருக்கணும்.
ரெண்டு எடுக்க ஒன்று எடுத்தாலே ஒரு ஆர்க் அடித்து பார்த்துடலாம்.
சரி சரி. ஏன்னா இதை வெட்ட வர்றவங்க எல்லாம் டிஸ்டர்ப் பண்ணிடக்கூடாது.
காலியாக போயிடுவாங்க. ஏதோ ஒன்று அனுப்பியிருக்காது. என்னது இது? ஆமாம், அது பார்க்கலையே நான். சொல்லு. ம்
இது பாதைக்கு கிழக்க இது நாலாவது ஸ்கேன்.
ம்
சோளக்காட்டுக்குள்ளே மூணு ஸ்கேன் பார்த்து முடிஞ்சது, ஒரே ஒரு பாயிண்ட் தான் அமைஞ்சிருக்கு.
ம்
இது சோளக்காட்டுக்கு கிழக்க ஒரு மண் தடத்துக்கு கிழக்க இது நாற்பத்தஞ்சு மீட்டர் லென்த்துக்கு நூற்றி நாற்பது மீட்டர் ஆழத்துக்கு இது நாலாவது ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு.
ம் ம் த்ரீ இயர்ஸில் வந்துருமாம்மா? ஃபைவ் இயர்ஸ் அதை வெயிட் பண்ணுறதுக்கு நம்ம மூங்கில் போட்டு போயிடலாம்ல. ம்.
அவங்க எப்படி வருவாங்க, சரி இந்த தோட்டம் எப்படி தோட்டம்னா ஓரமாக மேய்ச்சிக்கலாம் வச்சுக்கலாம், அதை நம்பி தான் இவங்க இருப்பாங்க. அப்படி பார்த்துக்கலான்னு அவங்க வருவாங்க.
இந்த பாதைக்கு பக்கத்தில் இது அஞ்சாவது ஸ்கேனு.
இந்த மாதிரி தண்ணி வராது, யாரும் வராதுங்க.
என்ன டெஸ்டிங் போடாமல் தான் இந்த
இங்கே நாலாவது ஸ்கேனில் ஒரு பாயிண்ட் அடையாளம் வச்சுருக்கோம். அறுபது மீட்டருக்குள்ளே மட்டும்தான் ரிப்போர்ட் இருக்குது. அது அநேகமாக அறுபது எழுபது அடிக்குள்ளே வரக்கூடிய தண்ணி. அதிகப்படி ஆழம் இரநூத்தம்பது அடி ஆழம் மட்டும் அதை போட்டுக்கலாம் நாலாவது ஸ்கேனில். இது வந்து ஏறக்குறைய ஐம்பது ஏக்கர் இடம். பிட்டு பிட்டாக அவங்க விரும்புகிற இடத்துல மட்டும் இப்போ ஸ்கேன் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது அஞ்சாவது ஸ்கேனு, நாற்பத்தஞ்சு மீட்டர் லென்த்து, நூற்றி நாற்பது மீட்டர் ஆழம். அதான் இது ஓடை. இவங்க இடத்துல இது இன்னொரு பகுதி. இது ஆறாவது ஸ்கேனு. இந்த ஓடைக்கு அருகே இது ஆறாவது ஸ்கேனு. அங்கே பாதை பாதைக்கு பக்கத்தில் பார்த்த அஞ்சாவது ஸ்கேனில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். இது வரைக்கும் பார்த்த அஞ்சு அந்த அஞ்சு ஸ்கேனில் அது பெஸ்ட் இடம். கொஞ்சம் டீப்பராக, அதாவது இரநூத்தி அறுபது அடிக்குள்ளே, எண்பது அடியிலேருந்து இரநூத்தி அறுபது அடிக்குள்ளே அது ஈல்டு கிடைக்க வாய்ப்பு. ஒரு கடின பாறை முறிஞ்சு அதில் பிரேக் ஆகி தண்ணி வருது. ஃபஸ்ட்டு அந்த இடம் தான் போர் போட சொல்லியிருக்கு. இது ஓடை, இவங்க அடுத்த வழியாக போகக்கூடிய ஓடை. இதுக்கு பக்கத்தில் இது ஆறாவது ஸ்கேன் நடக்கு. நாற்பத்தஞ்சு மீட்டர் லென்த்து, நூற்றி நாற்பது மீட்டர் ஆழம். ஸோ இது வரைக்கும் அஞ்சு ஸ்கேனில் உங்களுக்கு மூணு பாயிண்ட்டு செலக்ட் ஆகிருக்கு. இதில் பாயிண்ட் அமைதா இல்லையான்னு இப்போ தெரிஞ்சிடும் பத்து நிமிஷத்தில்.
இதில் அமையணும், அமைஞ்சிரும். இது ஓடைக்கு மேலே தானே போடுறோம். இதுக்கே கொஞ்சம் டைம் இழுத்துரும்.
இது ஏழாவது ஸ்கேனு, நாற்பத்தஞ்சு மீட்ரு லென்த்து, நூற்றி நாற்பது மீட்டர் ஆழத்துக்கு ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. அந்த ஓடப்பகுதியில் பார்த்த ஆறாவது ஸ்கேனில் எதுவும் பாயிண்ட் அடையாளம் வைக்கலை. ஒரு இடம் மட்டும் அடையாளம் இருக்குது, ஒரு ரெண்டு மீட்டரில் டிரான்ஸ்போர்ட்டு கருவிலேருந்து. அது அறுபது அடிக்குள்ளே ஒரு சுமாரான ஒரு ஊற்று தான், அதனால் அதில் அடையாளம் வைக்கலை.
பாறை இன்னொரு கல் வெள்ளை கல், அதில் நம்பர் எதுவும் எழுதியிருக்கான்னு பாரு.
இந்த ஏழாவது ஸ்கேனில் அமைஞ்ச பாயிண்ட்டு ஆறாவது ஸ்கேன் பாயிண்ட் அதே சரத்தில் இங்கே வடக்கு தள்ளி அமையுது. ஆறாவது ஸ்கேன் பாயிண்டோட இது பெட்டரான இடம். இது முதல் ஸ்கேன் ரிப்போர்ட்டு, அடையாளம் வைக்கலை. இது ரெண்டாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு, ரொம்ப ரொம்ப சுமாரான பாயிண்ட்டு. மூணாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு, இதில் அடையாளம் வைக்கலை. இது நாலாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு, எழுபது அடி எண்பது அடிக்குள்ளே ஓரளவுக்கு நல்ல தண்ணி. இது அஞ்சாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு, ஒரு பாறை முறிஞ்சு எண்பது அடிக்குள்ளே தண்ணி வருது. இது ஆறாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு, குறைவான தண்ணி நீர்வளம் இருக்குது. இது ஏழாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு, ஆறு ஏழாவது ஒரே சரம், இதை தான் பாயிண்ட் அடையாளம் அடையாளம் பண்ணியிருக்கு. ஆறும் ஏழும் ஒரே சரம், ஆனால் ஆறாவது பாயிண்ட்டோட ஸ்கேன் பாயிண்ட்டோட ஏழாவது ஸ்கேன் பாயிண்ட் பெட்டராக இருக்குது. ஸோ ரெண்டு நாலு ஐந்து ஏழு தேர்வு செய்துள்ளோம்.